Sri Kuberan TV YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி தேவி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எல்லா கிரகத்தோட பிடியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த கிரகங்களில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்குறது அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்துக்கு குரு பகவானையும் சனி பகவானையும். ஏன் இந்த குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய கிரகங்களாக சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது வருஷம் ஒரு தடவை, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ குரு பகவானுடைய பெயர்ச்சி நம்ம எல்லாருமே பார்ப்போம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து மிக முக்கியமானதாகவும் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகமாக சனி இருக்கிறார். இவருடைய ஏழரை சனி காலமாகட்டும், ஜென்ம சனி காலமாகட்டும், அஷ்டம சனி, இன்னும் நிறைய அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, கண்டக சனி, இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இவருடைய பெயர்ச்சியை வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாருமே எதிர்பார்க்கறதுக்கு காரணம் அப்படின்னா, சனி கொடுப்பின் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது ரொம்ப லாங் லாஸ்டிங்காக ஒரு சொத்து அப்படின்னாலுமே மற்ற கிரகங்கள் தரத்துக்கும் சனி தரத்துக்கும் அவ்வளோ ஒரு இது இருக்குங்க. நீங்கள் ரொம்ப பழமையான பில்டிங், எங்கள் வீடு வந்து இந்த ஏரியாலே ரொம்ப பழமையான கால வருடங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் சொத்து தரவங்களுக்காகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த வக்ரம் அப்படிங்கிற இதை பற்றி பார்க்குறோம். இந்த வக்ரம்னா என்ன அப்படின்னா, பொதுவாக வக்ரம் அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் அதை ரெட்ரோகேட் அப்படிம்போம். அதே நேரத்தில் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சூரிய பகவானுடைய ஒளி கிரகணங்களை வாங்கி தான் மற்ற எல்லா பிளானட்ஸுமே வந்துட்டு தங்களுடைய ஒளி சிதறல்களை கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இந்த சூரிய பகவானுடைய ஒளி எப்பெல்லாம் இவங்களுக்கு மறைக்கப்படுதோ அந்த நேரம் தான் வக்ரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சனி வந்து சூரியனை விட்டு கொஞ்சம் தூரம் விலகி போயிட்டுருக்காரு, அதனால அவருக்கு சூரிய பகவானுடைய ஒளி கிடைக்கல, அதனால இந்த சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். இதுதான் இந்த வக்ரத்தோட மெயின் கான்செப்டுங்க. அப்போ இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், நம்ம ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும். இப்போ நேர்கதியில இருந்தப்போ நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரு, வக்ரமாகும் போது என்ன மாதிரியான பலன்களை தரப்போறாரு, இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல வந்து நேர்கதியா இருக்கும்போது என்ன பலன்கள் தருவார்? உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஜென்ம சனியா இருக்காங்க. ஜென்ம சனியா இருக்கும்போது யாருக்கு இப்போ ஜென்ம சனியா இருக்காங்க? கும்பத்தில் இருக்கக்கூடிய ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியா இருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு ஜென்ம சனியா இருந்தக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரம் அடைகிறார். அப்போ என்ன பண்ணுவார்? இந்த போன 2.5 வருடங்கள்ல விரய சனியா இருந்தார் இல்லையா? அப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? உங்களுக்கு நிறைய விரயங்களை கொடுத்துருப்பாரு. நிறைய நீங்க விரய விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், இந்த மாதிரி நிறைய அன்வான்டான திங்ஸ்க்கு நிறைய விரயம் பண்ணியிருப்பீங்க. அப்போ இது வந்து உங்களுக்கு 12ல இருந்தப்போ நடந்திருக்கும். அந்த பலன்கள் இப்போ நடக்குங்க. இதுதான் ஒரு சின்ன உதாரணம். அப்போ வக்ரம்னா என்ன செய்யும்? இயல்புக்கு மாறான அப்படின்னு அர்த்தம். வக்ரம்னா இயல்புக்கு மாறான. அப்போ அந்த இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட விஷயம் என்னவோ அது நம்ம லைஃப்ல ரிப்பீட் ஆகுங்க. அதுதான் இந்த வக்ர அதோட ஸ்பெஷாலிட்டியே. அப்போ இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒருத்தரோட ராசிக்கும் என்ன மாதிரியான நிலை இருந்துச்சு, இப்போ இந்த வக்ர காலம் வந்து என்ன மாதிரி நடக்க போகுது. இப்போ இந்த வக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 17/6/2023 அந்த அன்னைக்கிலிருந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த வக்ர நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. பொதுவாக சனி வந்து வக்ரமாகும் காலத்தில் பிறக்கக்கூடிய ஜாதகர்கள் பழமையான விஷயங்கள்ல ரொம்ப பற்றாளர்களாக இருப்பாங்க. ஒரு தெய்வ பக்தியாக இருக்கட்டும், ஒரு பழமையான விஷயங்கள் பிடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இவங்க ரொம்ப பற்றாளர்களாக இருப்பாங்க. அப்போ இயல்புக்கு மாறான அப்படிங்கிறதுக்கு வந்து இதுதான் எக்ஸாக்டாக ஒரு அர்த்தமாக இருக்குங்க. நம்ம வந்து அடுத்து இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக 12 ராசிகளுக்கும் சனி வக்ரமாகக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுல ஆர்வமாக இருப்பீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்தளவு காலபுருஷனுடைய 9வது ராசி, ஒரு குருவோட அம்சத்தை கொண்டவர்கள், நிறைய டீச்சர்ஸு, உபதேசிகள், அடுத்தவர்களுக்கு சொல்லித்தரக்கூடியவர்கள், குருமார்கள், மத போதகர்கள், இது எல்லாமே இந்த தனுசு ராசியில் அடக்கமுங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தளவு உங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட உங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. ஒரு அப்பாவாக இருந்தால் பையன்கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க, பையனாக இருந்தால் ஒரு அப்பா கிட்டேயோ இல்லை அந்த ஒரு உபதேசம் வாங்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தவர்களோட தாயார் தந்தையாரோட பேச்சு அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் அதை வந்து டக்குன்னு எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்து உங்ககிட்ட கம்மியாக இருக்குங்க. அதாவது அவங்கள வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக நெக்லெக்ட் பண்ண மாட்டாங்க. பட் யாரையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்களோட ஒருத்தவங்களோட பேச்சை கேட்கணுங்கிற தன்மை இந்த தனுசு ராசிக்கு வராதுங்க. ஏன்னா அது காலபுருஷனுக்குடைய 9வது இடத்துக்கு வர்றதுனால அந்த மரியாதை நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் பிளைண்டாக நம்ப மாட்டாங்க. நிறைய விஷயங்களை வந்து ஏனே கேள்வி கேட்கக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்கும். ஸோ வில்லிருந்து அம்பு எப்படி புறப்படுதோ அது மாதிரி இவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்களோட வேலையை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த அம்பு வந்து சரியான இடத்துல போகுதா இல்லையாங்கிறத விட அது யார் அந்த எய்துறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கும். அப்போ அது சரியாக ஹேண்டில் பண்ணால் தனுசு ராசி ரொம்ப நல்லா இருக்கும். இதே சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னா தனுசு ராசி ப்ராப்ளமேட்டிக்காக மாறிடும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து இவ்வளோ நாளாக காரிய தடை, ஒரு சகோதர வழியில் பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருந்தார். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. ஆஹா ஓஹோன்னு பலன்களுங்க, எல்லாருமே சூப்பராக இருக்கும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ராகுவும் கூட சேர்ந்து நிற்கிறதுனால இந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சம் மைனஸ் ஏற்பட்டிருக்கு. ராசிக்கு அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராகு இங்கே வந்து பார்க்கும்போது 11ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ இது வந்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 9வது பார்வையாக ராசியை பார்த்து ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். ஸோ இந்த வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது தனுசு ராசி பொறுத்தளவு எப்பயுமே தான் தனது தனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பணம் வர்றதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். கனவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து நல்ல ஃபுல் எக்ஸ்போஷராக ஃபுல்லாக வந்து அது நல்ல நனவாகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு காதல் முயற்சி அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து கைகூடக்கூடிய அமைப்பில் இருக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஒரு பாசிட்டிவான அமைப்பை வந்து இவங்க பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக டக்குன்னு முடிவாகிறது, இந்த மாதிரியான அமைப்பு இவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக உறுதியாக தரும்னு சொல்லலாம். ஸோ இந்த வக்ர காலகட்டத்தை பொறுத்தளவு வந்து ரொம்ப தான் தனக்குன்னு இருக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கணும். ஸோ பணம் வரும் அந்த காலகட்டத்தை வந்து சரியாக முறையாக பயன்படுத்திக்கிடணும். அதே மாதிரி வக்ர காலகட்டத்தில் வந்து சனி பகவானுடைய வழிபாடுகளையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானோட வழிபாடையும் இவங்க பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி பலன்கள் பொறுத்தளவு ரொம்ப பெருசாக அலட்டிக்க வேண்டிய தேவை வந்து கண்டிப்பாக இருக்காது. இவங்க எப்பயுமே வந்து கொஞ்சம் இன்னும் சிம்மராசி மாதிரியே கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நெகட்டிவான விஷயத்தை எதுவும் பண்ணிராதுன்னு சொல்லலாங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.